Jaffna gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 23ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2023ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தீவிர தேடுதல் எதிரொலி குற்றச் செயல்கள் யாழில் கட்டுக்குள். யாழ்ப்பாண மாவட்டத்தில் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் போலீசாரால் தீவிரப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் கடந்த சில நாட்களில் குற்றச் செயல்களின் எண்ணிக்கை சடுதியாக குறைந்துள்ளது என்று யாழ்ப்பாண பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜகத் விசாந்த தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் போதைப்பொருள் மற்றும் குற்றச் செயல்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் போலீசாரால் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண மாவட்டத்திலும் போதைப்பொருள் மற்றும் குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய பலர் கடந்த சில நாட்களில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. யாழ்ப்பாண மாவட்டத்தில் கடந்த சில நாட்களில் 100க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் யாழ்ப்பாண பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜகத் விசாந்த தெரிவித்துள்ளதாவது, கடந்த சில நாட்களில் மட்டும் ஹெரோயின் வைத்திருந்த குற்றச்சாட்டில் 27 பேரும், ஐஸ் போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் 4 பேரும், கஞ்சா வைத்திருந்த குற்றச்சாட்டில் 30 பேரும், போதை மாத்திரைகள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் 27 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் 20 பேர் போதைக்கு அடிமையானவர்கள் என்பது கண்டறியப்பட்டுள்ள நிலையில் அவர்களை மறுவாழ்வு மையத்துக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, 2024இலும் எல் நினோ உலக வானிலை அமைப்பு எச்சரிக்கை. எல் நினோவின் தாக்கம் இந்த வருடம் பெரும் பாதிப்புகளையும் பின்னடைவுகளையும் ஏற்படுத்தியுள்ள நிலையில் அடுத்த வருடமும் எல் நினோ ஆண்டாக இருக்கும் என்றும் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் பூகோளத்தின் வெப்பநிலை உச்சம் பெறும் என்றும் உலக வானிலை அமைப்பு எச்சரித்துள்ளது. எல் நினோ என்பது உலகம் முழுவதும் பரவலாக பல்வேறு பகுதிகளிலும் வெப்பநிலையை உயரச் செய்யும் ஒரு வகை காலநிலை நிகழ்வு. பசிபிக் கடல் பரப்பில் ஏற்படும் வெப்பநிலை அதிகரிப்பு தான் எல் நினோ என்று விஞ்ஞானிகள் விளக்கம் தருகின்றனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, போதை கட்டுப்பாடு 2008 பேர் கைதாகினர். போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதற்காக நாடளாவிய ரீதியில் நேற்று முன்தினம் முன்னெடுக்கப்பட்ட 1996 சுற்றுவளைப்புகளில் 2008 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 17ஆம் தேதி முதல் யுக்திய ஆபரேஷன் என்ற பெயரில் நாடளாவிய ரீதியில் சுற்றிவளைப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. 17ஆம் தேதி முதல் நேற்று முன்தினம் வரை 8689 சுற்றிவளைப்புகள் இடம்பெற்றுள்ளன. 8591 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் 353 பேர் பெண்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, போலி துவாரகாவின் வீடியோ வெளியிட்டோர் கைதாவர், அமைச்சர் அலஸ் எச்சரிக்கை. பிரபாகரனின் மகள் உரையாற்றுவது போல் வீடியோ தயாரித்து வெளியிடப்பட்ட சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெறுகின்றன. இவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபடுபவர்கள் நிச்சயம் கைது செய்யப்படுவார்கள் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். மாவீரர் தினத்தன்று பிரபாகரனின் மகள் என தன்னை அடையாளப்படுத்திய பெண்ணொருவர் உரை நிகழ்த்தும் வீடியோ வெளியானது. இது தொடர்பில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இந்த காணொலியை நாம் அவதானித்தோம். அது தயாரிக்கப்பட்ட ஒன்று என்பது தெரியும். பயங்கரவாத விசாரணை பிரிவும் குற்ற விசாரணை பிரிவும் இது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்கின்றன. இவ்வாறான விடயங்களை வெளியிடுபவர்களை நிச்சயம் தேடி கண்டுபிடிப்போம், அவர்களை நிச்சயம் கைது செய்வோம் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கொட்டி தள்ளிய மழை, யாழ்ப்பாணத்தில் 46 ஏக்கர் பயிரழிவு. யாழ்ப்பாணத்தில் அண்மையில் நிலவிய கடும் மழையுடனான காலநிலையால் 46 ஏக்கர் பரப்பளவு நெற்செய்கை முற்றாக அழிவடைந்துள்ளது என்று யாழ் மாவட்ட விவசாய பணிப்பாளர் திருமதி கைலேஸ்வரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வேலணை பிரதேச பிரிவில் 7.04 ஏக்கர் நெற்செய்கையும், காரைநகர் பிரதேச பிரிவில் 3.325 ஏக்கர் நெற்செய்கையும், சங்கானை பிரதேச பிரிவில் 18.75 ஏக்கர் நெற்செய்கையும், பருத்தித்துறை பிரதேச பிரிவில் 17 ஏக்கர் நெற்செய்கையும் இவ்வாறு அழிவடைந்துள்ளன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உண்மை நல்லிணக்க ஆணைக்குழுவில் கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை, காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவிப்பு. காணாமலாக்கப்பட்டோர் விவகாரத்துக்கான தீர்வு என்ற பெயரில் முன்வைக்கப்படவுள்ள உண்மைக்கும் நல்லிணக்கத்துக்குமான ஆணைக்குழுவில் நம்பிக்கை இல்லை. இந்த ஆணைக்குழு சர்வதேசத்தை ஏமாற்றும் கபட நாடகம் என்று காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவித்துள்ளனர். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் செயலாளர் லீலாதேவி இது தொடர்பில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பாதிக்கப்பட்ட தரப்புகளுடன் பேசாது அரசியல்வாதிகளுடன் கலந்துரையாடி உண்மைக்கும் நல்லிணக்கத்துக்குமான ஆணைக்குழு என்ற போர்வையில் சர்வதேசத்தை ஏமாற்ற முனையும் செயற்திட்டத்தை நாம் முற்றாக நிராகரிக்கின்றோம். உண்மைக்கும் நல்லிணக்கத்துக்குமான ஆணைக்குழு தென்னாப்பிரிக்காவில் சிறந்த முறையில் செயற்பட்டது, வெற்றியளித்தது என்று தெரிவிக்கின்றார்கள். அந்த நாட்டில் சிறுபான்மை மக்கள்தான் உண்மைக்கும் நல்லிணக்கத்துக்குமான ஆணைக்குழு வெற்றி பெறுவதற்கான காரணமாக இருந்தனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்கள் முன்னின்று நீதியை வழங்கினார்கள். ஆனால் இங்கு பாதிப்புகளை மேற்கொண்ட தரப்பே நீதி வழங்க காத்திருக்கிறது. இது அடிப்படையிலே தவறானது. ஆதலால் இந்த திட்டம் காணாமலாக்கப்பட்டோர் விவகாரத்துக்கு தீர்வாக அமையாது. காணாமலாக்கப்பட்டோர் விவகாரத்தில் விவாதிக்கப்பட வேண்டிய எம்முடன் விவாதிக்காமல் கொண்டு வரப்படும் எந்த திட்டங்களையும் நாம் ஏற்க மாட்டோம். குறிப்பாக எந்த சிங்கள ஜனாதிபதியும் எங்களுக்கு தீர்வை தரப்போவதில்லை. போர்க்குற்றங்களை செய்தோர் அதுசார் விசாரணைகளை நடத்த முடியாது. எமக்குரிய தீர்வு சர்வதேசத்தின் பாற்பட்டதாகவே அமைய வேண்டும் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது.
11ஆம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, மாகாண சபைகளுக்கு போலீஸ் அதிகாரம் தேவை, மஹிந்த தேசப்பிரிய வலியுறுத்து. மாகாண சபைகளுக்கு போலீஸ் அதிகாரம் தேவை என முன்னாள் தேர்தல் ஆணையாளரும் எல்லை நிர்ணய ஆணைக்குழுவின் தலைவருமான மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஜனநாயக நாடு என்ற அடிப்படையில் மாகாண சபை நாட்டுக்கு அவசியம். மாகாண சபை இந்த நாட்டுக்கு அவசியமில்லை என யாராவது குறிப்பிடுவார்களாயின் ஜனாதிபதி மற்றும் அமைச்சரவையின் தேவையும் இங்கு இல்லை. தற்போது மாகாண சபை மக்கள் கூட்டினை பெற்ற அரசு அதிகாரிகளால் செயற்படுத்தப்படுகின்றது. இதனால் மாகாண சபை குறித்தான கேள்வி ஒன்றை எழுப்பும்போது அரசு அதிகாரிகள் அதற்கு நேரடியாக பொறுப்பேற்காமல் இருக்கின்றனர். மக்கள் பிரதிநிதிகள் இருந்தால் இந்த நிலைமை மாற்றமடைந்திருக்கும். தற்போது மாகாண சபை செயற்திட்டங்களில் மக்கள் கருத்துக்களை கேட்டறிய வாய்ப்பில்லை. எனவே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளை தெரிவு செய்தலை உடன் மேற்கொள்ள வேண்டும். அநேகமானோர் மாகாண சபை வெள்ளை யானை என தெரிவித்து வருவதுடன் மாகாண சபை உறுப்பினர்களை பராமரிக்க அதிக நிதி வீணடிக்கப்படுவதாக கூறி மக்களை ஏமாற்றுகின்றனர். அவர்களின் பராமரிப்புக்கு அரச வருமானத்தில் ஒரு வீதமளவே செலவாகின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க தயார் CV Vigneswaran தெரிவிப்பு. தமிழ் கட்சிகள் ஒருமித்து அழைத்தால் பொது வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் பரிசீலிக்க தயாராக இருக்கின்றேன் என தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நீதியரசர் CV Vigneswaran தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண நல்லூர் பகுதியில் உள்ள அவரது இல்லத்தில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து செயற்படும் போது சிலர் இவர் ரணிலின் ஆள் என்றனர். நான் யாருடைய ஆளுமல்ல, தமிழ் மக்களுக்கு எதையாவது பெற்றுக் கொடுக்க வேண்டும் என முயற்சி செய்தேன். அது நடைபெறவில்லை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் பேசினேன், சரிவராதென தோன்றியதால் விலகினேன் என்று விக்னேஸ்வரன் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கையில் மீண்டும் கொரோனாவின் புதிய மாறுபாடு, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. JN.1 Omicron வகை புதிய கொரோனா வைரஸ் திரிவானது இலங்கையிலும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஒவ்வாமை நோய் எதிர்ப்பு மற்றும் உயிரியல் ஆய்வுக்கூட தலைவரான சந்திம ஜீவேந்திர தெரிவித்துள்ளார்.
தமது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் அவர் இந்த தகவலை வெளிப்படுத்தியுள்ளார். கோவிட்-19 சோதனைகள் தற்போது குறைந்தளவிலேயே முன்னெடுக்கப்படுவதால் அதன் உண்மையான தரவுகளை பெற முடியாதுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் கொரோனா வைரசுக்கு எதிரான நோய் எதிர்ப்பு தடுப்பூசிகள் இன்னும் வழங்கப்படுகின்றன. அதிக பாதிப்பினை எதிர்கொள்ளும் தரப்பினர் பூஸ்டர் தடுப்பூசிகளை பெறுவது முக்கியம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தொடரும் சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு காய்ச்சலும் பரவும் நிலையில் தொடர்ச்சியான காய்ச்சல் காணப்படுமானால் அது தொடர்பில் பொதுமக்கள் உரிய மருத்துவரை அணுகி ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுமாறு அவர் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பாக ஜாலில் இன்று கலந்துரையாடல். 28 ஆண்டு காலமாக சிறை வைக்கப்பட்டுள்ள 14 தமிழ் அரசியல் கைதிகளிடம் மனிதாபிமான விடுதலையை வலியுறுத்தி பொதுவெளி ஊடாக ஜனாதிபதியிடம் அனைவரும் இணைந்து பொது வேண்டுகோளினை விடுவிப்பது தொடர்பில் ஆராயும் விசேட கலந்துரையாடல் யாழ்ப்பாணத்தில் இடம்பெறவுள்ளது. குறித்த விசேட கலந்துரையாடலானது குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தந்தை செல்வா கலையரங்கில் இன்று காலை 10 மணியளவில் இடம்பெறவுள்ளது. தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பான குறித்த கலந்துரையாடலில் பங்கு பெற்றுமாறு பொது அமைப்புகள், சிவில் செயற்பாட்டாளர்களுக்கு குரலற்றவர்களுக்கான குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் கோமகன் அழைப்பு விடுத்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பணவீக்கம் உயர்வடைவு, உணவுப் பொருட்களின் விலை கட்டுக்கடங்காமல் உச்சம் தொடும். நாட்டில் பணவீக்கம் அதிகரித்துள்ளதால் உணவுப் பொருட்களின் விலை கட்டுக்கடங்காமல் உச்சநிலையை தொடும் அபாய நிலை உருவாகியுள்ளது. தேசிய நுகர்வோர் விலை சுட்டனின் பிரகாரம் பணவீக்க வீதம் 2023 நவம்பரில் 2.8% பதிவாகியுள்ளதாக தொகை மதிப்பீடு மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. 2023 அக்டோபரில் ஒரு வீதமாக பணவீக்கம் பதிவாகியிருந்த நிலையில் அக்டோபருடன் ஒப்பிடுகையில் இது 1.8 வீத அதிகரிப்பாகும். இதற்கிடையில் உணவு பணவீக்கம் அக்டோபரில் 2.2 இருந்த நிலையில் நவம்பரில் 5.2% அதிகரித்துள்ளது. அதே நேரத்தில் உணவு அல்லாத பணவீக்கம் அக்டோபரில் பதிவான 6.3% 7.1% அதிகரித்துள்ளது. மரக்கறிகள், அரிசி, சீனி, தேங்காய், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், சிவப்பு வெங்காயம் ஆகியவற்றுக்கான குறியீட்டு மதிப்புகளும் அதிகரித்துள்ளன. சுண்ணாம்பு, தேங்காய் எண்ணெய், உருளைக்கிழங்கு, மைசூர் பருப்பு, தேயிலை மற்றும் பழங்கள் ஆகியவற்றின் குறியீட்டு மதிப்புகளும் அதிகரித்துள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, அரசாங்கம் எடுக்கும் தீர்மானங்கள் மக்களை நெருக்கடிக்கு உள்ளாக்கியுள்ளது. பொருளாதார மீட்சிக்காக அரசாங்கம் எடுக்கும் சகல தீர்மானங்களும் நாட்டு மக்களை நெருக்கடிக்குள் உள்ளாக்கியுள்ளதுடன் வரி கொள்கை அடுத்த ஆண்டு அரசியல் ரீதியிலும் பாரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என பிவிதுரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான உதயகம்மன்பிள்ளை தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் கட்டளைகளுக்கு அமையவே பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் செயற்படுகின்றார்கள். வரி தொடர்பில் அவர் எடுக்கும் தீர்மானங்கள் அனைத்துக்கும் கண்ணை மூடிக்கொண்டு ஆதரவு வழங்கிவிட்டு வரி அதிகரிப்புக்கு நாங்கள் எதிர்ப்பு என்று மக்கள் மத்தியில் குறிப்பிடுகின்றார்கள். முறையற்ற வகையில் வட்பரி உட்பட சகல வரிகளும் அதிகரிக்கப்பட்டுள்ளதால் 2023ஆம் ஆண்டை காட்டிலும் அடுத்த ஆண்டில் பிரச்சனைகள் தீவிரமடையும். மேலும் வரி கொள்கை நாட்டின் அரசியல் ஸ்திரத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கும். அதேவேளை மக்கள் போராட்டங்கள் மீண்டும் தலைதூக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, 2026ஆம் ஆண்டு முடிவடைந்தாலும் தமிழர் பிரச்சினைக்கு தீர்வே கிடைக்காது, ஜனாதிபதியின் நிலைப்பாடு இதுவே, சுரேஷ் தெரிவிப்பு. 2026ஆம் ஆண்டு முடிவடைந்தாலும் கூட தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைப்பது சந்தேகமே என்பதை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வெளிப்படுத்தியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் புலம்பெயர் தமிழர்களையும் வடகிழக்கு தமிழர்களையும் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்வது என்ற சிந்தனை மட்டுமே ஜனாதிபதியிடம் உள்ளதென ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உத்தியோகபூர்வ பேச்சாளருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். பொதுத் தேர்தலின் பின்னரே புதிய அரசியலமைப்பின் ஊடாக தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என்று வியாழக்கிழமை ஜனாதிபதியின் தலைமையில் அவரது செயலகத்தில் வடகிழக்கு தமிழ் எம்பிக்களுடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இது குறித்து தமது கட்சியின் நிலைப்பாட்டை தெரிவித்து விடுத்துள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ள அவர் மேலும் கூறியுள்ளதாவது, 21ஆம் தேதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வடக்கு கிழக்கு நல்லிணக்க செயற்பாடுகள் தொடர்பாகவும் அபிவிருத்தி தொடர்பாகவும் பேசுவதற்கு வடக்கு கிழக்கு தமிழ் எம்பிக்களை அழைத்திருந்தார். இதில் வடக்கு மாநிலத்திலிருந்து EPDPயைச் சேர்ந்த திலீபன் என்ற உறுப்பினரை தவிர வேறு யாரும் கலந்து கொள்ளவில்லை. கிழக்கு மாநிலத்திலிருந்து சம்பந்தன், சாணக்கியன், கோவிந்தன் கருணாகரம் மற்றும் கலையரசன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர். ஆளும் தரப்பைச் சேர்ந்த அமைச்சர்களான டக்ளஸ் தேவானந்தாவோ, வியாழேந்திரனோ, சந்திரகாந்தன் என்று அழைக்கப்படும் பிள்ளையானோ இதில் கலந்து கொள்ளவில்லை. வடக்கு கிழக்கு அபிவிருத்தி பற்றி பேசுகின்ற பொழுது வடக்கு கிழக்கின் அமைச்சர்களாக இருப்பவர்களும் கலந்து கொள்ளவில்லை. இத்தகைய சூழ்நிலையில்தான் வடக்கு கிழக்கு அபிவிருத்தி தொடர்பாகவும் நல்லிணக்கம் தொடர்பாகவும் பேசப்பட்டதாக அறிகின்றோம். நல்லாட்சி அரசாங்கத்தில் ரணில் விக்ரமசிங்கே பிரதமராக இருந்தபொழுது ஒரு புதிய அரசியல் சாசனத்தை தயாரிப்பதற்கான பல்வேறுபட்ட குழுக்கள் அமைக்கப்பட்டு வரைவுகளும் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் ரணிலுக்கும் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கும் ஏற்பட்ட முரண்பாடுகள் காரணமாக அன்றைய புதிய அரசியல் சாசனத்திற்கான முயற்சிகள் முடக்கப்பட்டன. இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக வந்ததன் பின்னர் இனப்பிரச்சினை தீர்வின் மேல் அக்கறை உள்ள ஜனாதிபதியாக தன்னை காட்டிக்கொள்ள முயற்சி செய்கிறார். தமிழர் தரப்புகளை அழைத்து பேசினார். பாராளுமன்றத்தில் 13வது திருத்தத்தை அமல்படுத்துவதற்கு ஏனைய கட்சிகளை ஆதரவளிக்கும்படி கோரினார். அவர்களும் ஆதரவளிப்பதாக பாராளுமன்றத்தில் தெரிவித்தனர். டெல்லிக்கு சென்ற பொழுதும் 13ஐ முழுமையாக நிறைவேற்றுவதாக இந்திய பிரதமருக்கு உறுதியளித்தார். அவ்வப்பொழுது சர்வதேச அழுத்தங்கள் வருகின்ற பொழுது இனப்பிரச்சினையை தீர்ப்பதாக கூறுவதை ஒரு வழக்கமாக கொண்டிருக்கின்றார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஏமாறும் தமிழ் தரப்புகள் ஜார் இனங்கண்டு தேர்தல் வெற்றிக்காக பயன்படுத்தும் ஜனாதிபதி ரணில். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தொடர்ந்தும் தமிழ் மக்களை ஏமாற்றி தமிழ் அரசியல்வாதிகளை பாவித்து தன்னுடைய அடுத்த தேர்தலின் வெற்றியை நோக்கியதாக மட்டும் கொண்டு செல்லும் இந்த பாதையை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்பதற்காகவே எங்களுக்கு அழைப்பே விடுக்கப்படவில்லை. எனவே ஏமாறும் தரப்பினரை சரியாக கண்டுபிடித்த ஜனாதிபதியை பாராட்டியே ஆக வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் எம்பியுமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு ஊடக அமையத்தில் வெள்ளிக்கிழமை பிற்பகல் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், 1.5 வருடங்களுக்கு முன்பாகவே இனப்பிரச்சினைக்கு தீர்வு எட்டப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் முதல் சுற்று பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்தது. இந்த பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கும் போதே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மிக தெளிவாக இவை அனைத்தும் ஒரு நாடகம் என்று சொன்னது. இனப்பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் என்ற நிபந்தனை முன்வைக்கப்பட்ட சூழலில் இனப்பிரச்சினையை தீர்ப்பதற்கு தான் திட்டம் ஒன்றை வைத்துள்ளதாக காட்டுவதற்கு எடுக்கப்படுகின்ற நாடகமே தவிர ரணில் விக்ரமசிங்கே ஒருபோதும் இந்த பிரச்சினையை தீர்க்க மாட்டார் என்று கூறி நாம் சவால் விட்டோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இந்தியாவின் 29வது மாநிலமாக இலங்கை மாறும், அதற்கான முயற்சி நடக்கிறது, வீரவன்ச தெரிவிப்பு. இந்தியாவுடனான இலங்கையின் நெருங்கிய உறவு காரணமாக இந்தியாவின் 29வது மாநிலமாக இலங்கை மாறும் எனவும், சிக்கிம் மாநிலம் மற்றும் நேபாளத்தில் இந்தியா கொண்டுள்ள ஆதிக்கத்தை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கு முயற்சிப்பதாகவும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தேசிய சுதந்திர முன்னணியின் ஐக்கிய ராச்சிய குழுவால் ஏற்பாடு செய்யப்பட்ட 9க்கு பிறகு இலங்கையின் தலைவிதி எனும் மாநாட்டில் விசேட உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கையின் ராஜதந்திர வலைக்குள் புலம்பெயர் தமிழர்கள் சிக்கக்கூடாது, உலக தமிழர் இயக்கம் வலியுறுத்தல். சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் ஏனைய நிறுவனங்களிடமிருந்து நிதியுதவிகளை பெற்றுக்கொள்வதற்குரிய கையிருப்பு பணமாக இலங்கை அரசிற்கு 15,000 கோடி ரூபாய் தேவைப்படுகின்றது. அப்பணத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு கருவியாக புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் பேரம்பேசல் எனும் கபட நாடகத்தை அரங்கேற்றியதன் ஊடாக அதில் குறிப்பிட்ட தமிழர்களை தனது வலையில் வீழ்த்தியுள்ளது என உலக தமிழர் இயக்கம் தெரிவித்துள்ளது.
இது தொடர்பில் உலக தமிழர் இயக்கத்தின் பண்பாட்டு இணைப்பாளரும் மனித உரிமைகள் செயற்பாட்டாளருமான பொஸ்கோ மரியதாஸ் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கை தீவில் கடந்த சில வருடங்களாக ஏற்படுத்தப்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடியை சாதகமாக்கி புலம்பெயர் தமிழ் அமைப்புகளையும் வர்த்தகர்களையும் குறிவைத்து இலங்கை அரசு பேரம் பேசல் எனும் கபட நாடகத்தை கடந்த 3 வருடங்களாக அரங்கேற்றி வருகின்றது. இதனை நம்பி கனடா, அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற நாடுகளில் வாழும் ஈழத்தமிழர்கள் இலங்கையில் ஏற்கனவே முகாமிட்டுள்ளனர். அதன் அடிப்படையில் சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் ஏனைய நிறுவனங்களிடமிருந்து நிதியுதவிகளை பெற்றுக்கொள்வதற்குரிய கையிருப்பு பணமாக இலங்கை அரசிற்கு 15,000 கோடி ரூபாய் தேவைப்படுகின்றது. அப்பணத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு கருவியாக புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் பேரம்பேசல் எனும் கபட நாடகத்தை அரங்கேற்றியதன் ஊடாக அதில் குறிப்பிட்ட தமிழர்களை தனது வலையில் வீழ்த்தியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அமைச்சர் டிரானுக்கு கொலை மிரட்டல். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான டிரான் அலசை தொலைபேசி அழைப்பின் ஊடாக கொலை அச்சுறுத்தல் விடுத்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. ஜனாதிபதி ஊடக மையத்தில் வியாழக்கிழமை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் இருந்து அமைச்சர் டிரான் அலசை தொடர்பு கொள்வதாக குறித்த தொலைபேசி அழைப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.